இருந்தாலும் பொம்பளைங்களை விட்டு ஆம்பளை அமுக்கம். என்ன ஒரு ஆச்சரியமாக்குதாப்பா இது. சரி, அங்க பார்த்தாலும் அமுக்குது, இங்க பார்த்தாலும் அமுக்குது, நடுவுல கேப்புக்கு தானே பத்திரம் எடுத்தான்.
எவ்வளவு ஒரு சைரமா போடுற பத்தியா நடுப்புறா
டேய், உன்னை எங்க பண்ண சொன்னாங்க?
இல்ல, அங்க பார்த்தாலும் அமுக்குது, இங்க பார்த்தாலும் அமுக்குது. இன்னைக்கு ஒரு கோயில் பத்திரம் நொந்தா புட்டா இல்ல கேக்குறேன், என்ன அந்த இடம் நொந்தா போனா. ஆ
எப்ப கேப் கிடைக்குன்னு பாத்துக்கிற நீ.
ஐயோ ஐயோ,
அதெல்லாம் கிடைக்காது, கேப்லாம் கிடைக்காது.
இல்ல
செவிடாங்கிற பாப்புங்க.
ஏய்
ம், தெய்வங்க நீங்க பாருங்க நீங்க.
அடி
அண்ணி
ஐயோ அம்மா, சரி சரி,
என்ன இது? கவனமா தூங்கி கொண்டிருக்கிறாங்க, அண்ணியே தூங்குறாங்க. யாரும் அந்த தூக்கம் ஒண்ணுமே புரியலையே. ஒருவேளை காவல சொன்ன உண்மையா? ஒண்ணுமே புரியல. இது
நான் எப்ப எப்ப தாங்கிறேன். இது வேலை தான் போய் தான் நம்மள கூப்பிடு. சத்தம் போடத்தான் வரா. இல்ல, நம்ம நரிபாத்துல முடிச்சுட்டு போறது நீ நீ சரி, எனக்கு அப்பயே நீ கூப்பிடும் போதே நீ ஃபர்ஸ்டா கூப்பிட்டுனா நான் வந்திருப்பேன். நான் ரெடி, நான் எப்ப எப்ப தான் சொன்னேன். வா வா வாமா, ஊருக்கு போலாம், வா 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 வா.
என்ன?
ஆமா,
ஏய் ஆமா, எதுக்கு இப்ப துணியை நவுத்துன்னு வரீங்க?
நீ தானே சத்தம் போடாது வாடா சொன்னியம்மா.
சத்தம் போடாத.
வா போடா சொன்னியம்மா. ம்,
ஏய் நீ ஏடா வந்து என்ன தட்டி எழுப்பிட்டு போன இந்த வழியான்னு கேட்டா துணி அவுத்துன்னு வரீங்க. எதுக்கு துணி துணி எதுக்கு அவுத்துன்னு வரீங்க?
நீ தானே சும்மா அந்த நான் பத்து ஒரு வேளை என்னை போட்டு அமுக்கிருந்தா நீ தான் அமுக்கி நிற்கிற போல சொல்லிட்டு நான்
ஏன்னா நான் மானாவாரி பாருங்க. ஏய் எவ்வளவு ஒரு நெஞ்ச தைரியம் பத்தா உனக்கு. சீ, போய் பண்றா.
அம்மா
டேய் யாரும் தெரியலடா, என்னை வந்து தட்டி எழுப்பிட்டு போச்சுடா.
படுமா, யாரு கண்டுபிடிங்க படு.
படி.
என்னடா இது? மாரியா மாரியாத்தா தாயே, நீ கோவிலில் அங்கிட்ட லீவு போட்டு ஏறி வேலைக்கு போட்டியோ? அம்மா நான் தெரியல, குழப்பம் குழப்பம்.
மாத்தே.
என்ன செய்றீங்க?
நீதான் ஐயோ எரியுதே ஐயோ எரியுதே சொல்லுவேன். அடி பாவாடை புடிச்சு நீ எரியுது போலகுது. நான் தண்ணி ஊற்றி அடிச்சலான்னு சொல்லி தண்ணி பூச்சி வந்தேன்.
நல்லா கேளுங்க இந்த கதைய, நல்லா கேட்டுக்குமா பெண்கள் எல்லாம்.
என்னம்மா
மேல இருக்கிற புடவை ஏறி இல்லையா, உள்ள இருக்கிற பாவாடை புடிச்சு ஏறிதான்.
நீ கத்துற பொம்பளை எப்படி கத்தணும்? ஐயோ எரியுதே எரியுது, ஐயோ எரியுதே, ஐயோ எரியுதே. அடே பாவாட்டை புடிச்சு நீ எரியுது போதுன்னு சொல்லிட்டு நம்ம பயர் இன்ஜினுக்கு எங்க போன் பண்றது? சொம்புல தண்ணி ஊற்றி அடிச்சான்னு ஓடியாடுறேன்.
உதவி டேய் அதுலடா என்னுடைய அண்ணியே ஏதோ ஒரு கருத்த உருவண்டா யானை தேட வந்து எழுப்பிட்டு போதுடா.
ஆ
அதை நினைச்சு என் வயிறு ஏறி சொல்ல வந்தா தண்ணி தூக்கி ஓடி வரீங்க.
நான் மட்டும் அதான் எண்ணெயும் போட்டா தான் நமக்கு
டேய் அவன் யாரு, அவனுக்கு அன்னைக்கு என்ன உறவு?
ஆ ஆ
டேய் இருவரை கண்டுபிடிக்க வேண்டாம், விடலாமா?
விடக்கூடாது.
ஓடி வா.
என்னங்க போத நிறுத்துங்க. உங்களுக்கு அறிவு இருக்குதா?
ஏ
ஆமா, அண்ணி படுத்துன்னு இருக்கிறாங்க, காவலாளி படுத்துன்னு இருக்கிறான். அங்க வந்து எழுப்புவீங்க. எங்க அண்ணி பார்த்தா என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க?
ஆமா,
ஆமா, நீ என்ன சொன்ன என்கிட்ட?
மாந்தோப்பு வர சொன்னேன்.
வந்து என் மாந்தோப்புக்கு
ஆமா, வரல.
வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு சத்தியம் செய்தது ஒப்பந்தம். நான் எவ்வளோ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாவி.
ஐயோ, வாய் மூடுங்க.
ஏ ஏ
ஏங்க இந்த தாலி சும்மா மேலுதான் கட்டி போனான்.
மேலுக்குதா? ஏ
ஆமா, ஆனா நடந்து எல்லாம் உங்க மேலதான், காதல் எல்லாம் உங்க மேலதாங்க.
ஆமாலையா?
ஆமாங்க, ஆமா.
உண்மையா சொல்ற நீலாம்பரி?
இது வேண்டாம், இந்த கல்யாணம் இது எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆனா ஞாபகம் எல்லாம் உங்க மேலதான்.
அப்படியா?
காதல் வைபோகமே
காதல் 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 வைபோகமே காணும் நன்னாளிலே ஆடி ஊர்வலமா ஜோடி கூடி வந்து மனக்கட்ட பாடுது. ஐயோ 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 ஐயோ.
ஏன் எதுவும் வந்து மாட்டேங்கிறீங்க?
என்ன பூதேவியா? டேய் பாத்து பாத்து பணம் பாருங்க, எட்டின்னு கிடக்குறான் பாரு.
ஆனா ஒதுங்கி போதும், ஒதுங்கி மாட்டேமா. பட்டாவில் அங்கே மீட்டிங் வந்து போகிற சாரக்கடை மேய்ச்சி போய் பயந்து வரேன் நானே. நம்ம ஆந்திரா லாரி வந்து மேலே ஏறுற மாதிரி ஏறுறேன் நீ.
டேய் பாத்தியடா எவ்வளவு ஒரு சந்தோஷம் ஆடி பாடிக்கிட்டு இருக்காங்க. டேய் அம்மா, அவனுடைய முகத்தை மட்டும் பார்க்க முடியலடா. டேய் தன்னுடைய முந்தானியில மூடி மூடிய முகத்தை மூடியே போய்கிட்டு இருக்கடா.
அதானம்மா உங்க ஒன்னி மச்சி மச்சி இட்டுன்னு போகுது. அது யாரு எவருன்னு பார்க்கணும்.
ஓடி வா.
கிளம்பி விட்டாத.
ஏண்டா டேய் என்னடா இது?
என்னம்மா
அவர்கள் இருவரும் கைகளை பிடிக்கிறத பார்த்தா பிடிக்கவே முடியலடா.
உனக்கு நட நடக்க என்னம்மா?
டேய் அது மட்டும் கிடையாதுடா, ஓட்டமா ஓடி ஓடி பார்த்தா டேய் அவளை பிடிக்க முடியல.
ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ
ஓடி ஓடி தேடி தேடி எனக்கு என் காலே வலிக்குதுடா.
உன் கால் மட்டும்தான் வலிக்குது, எனக்கு என் புஜக்காரங்கெல்லாம் வலிக்குதுமா. வெளியே சொல்ல முடியல. நீ சொல்லி போடுற பொண்ணா போனது நான் ஆம்பளை பிறக்கிறேன்னு சொல்லாதே முழுங்கிறேன் நான். நம்ம ஏன் அங்கங்க போவேனா?
டேய் ஆமாடா, எக்கரிக்கு போன இந்த செக்கரி வந்தது ஆகணும்.
ஆமா.
அதனால டேய் இந்த இடத்தில் படுத்து உறங்கணும்.
ஆ ஆ சரிதான்.
ஆனா அண்ணி வந்த உடனே கையங்களமா பிடிச்சணும்டா.
ஆ நான் தூங்க மாட்டேன். நீ தூங்கினா கூட தூங்கிட, நான் மூச்சுக்கிறேன்.
அப்படியா? டேய் டேய் கொஞ்சம் நம்பிதான் படுக்க போறேன்.
சத்தியமா நீ படுமா, நான் ப
சத்தியமா உன்னை நம்பிதான் படுக்க போறேன்.
சத்தியமா படுமா,
சத்தியமா உன்னை நம்பிதான் படுக்க போறேன்.
சத்தியமா நான் மூச்சுங்கிறேன். நீ ப
அப்படியா? சரி சரி. டேய் கையங்களமா பிடிச்சிடா.
நான் குடிச்சிடறேன் படுமா. ஐயோ என்ன ஒரே போராட்டம் இது.
டேய் டேய் நான் தூங்கிட்டா நீ விடாதடா.
படுமா. அம்மா சொன்னதே சொல்லி
அண்ணி தூங்கிட்டாங்க, இவனும் தூங்கிட்டான். நம்ம போறது தெரியாது, நம்மளும் பட்டுன்னு தூங்கலாம்.
அண்ணி அண்ணி எந்திரிங்க.
டயர்டா இது உடம்பு.
டயர்டா இருக்கா?
ஒன்னும் இல்லை அண்ணி.
எந்திரிங்க அண்ணி, எந்திரிங்க.
என்னங்க?
ஆமா, நாம் இருவரும் படுத்த உரை கொண்டுதான் கண்
ஆமா,
இவதான் காவலை ஜாகிதா ஜாகிதா. ஏய் ஏந்திரா ஏந்திரா, உங்கள்கிட்ட என்ன சொன்னேனே?
என்னம்மா நான் மூசி நாங்கிற வார்த்தை நீ படுமா? நீ
என் அண்ணி என்ன வரவே இல்லையா?
வார்த்தை நான் புடிச்சிடறேன், நீ படுமா?
ஆடா பாவி. ஏய் ஏந்திரா, இங்க வந்து தியாகம் பாரு.
வாடா, என்ன இவ்வளவு நேரம் தூங்குறா? நான் வந்து தூங்கிட்டு ஏழு பண்ணி தானே எழுப்பு தாண்டா என்ன?
நீ தூங்கிருந்தா தூங்கி இருந்ததான் தூங்குற இடத்துல தூங்கிருப்ப.
ஆமா சொல்லுங்க அண்ணி.
உன் நல்ல நேரமா.
அண்ணி, நாங்கள் இருவரும் கண்ணிட்டு பார்க்க மாட்டே.
ஆமா, ஆ
இந்த இடத்துல கிடையவே கிடையாது. எங்க போயிருந்தீங்க அண்ணி?
நானா நான் எங்கேயும் போல அண்ணி. எங்க தெரியுமா போனேன்? காத்தே வரலடா இங்க.
ஆமா, கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு.
ஆமா, அதனால நான் காத்து வாங்க பீச்சுக்கு
பேன் வேற ரிப்பேரு.
இல்ல பேனு கிடையாது, ஈரு.
போனேன்டா.
Fan fan
அதனால நான் காத்து வாங்க தான் போனேன், வேற எங்கேயும் போனேன். சத்தியமா நான் வேற இவங்க மேல சத்தியமா நான் வேற எங்கேயும் போகவே இல்லை.
என்ன சாவாச்சு போடுறீங்க?
அண்ணி, யாரோ ஒரு கருத்த உருவம் அவனோட ஆடி பாடிக்கொண்டிருந்தீங்களே, அவனுக்கு உனக்கு எத்தனை நாள் தொடர்பு?
ஐயோ, என்ன பார்த்தா இந்த தாலி பார்த்தா சொல்றேன், சத்தியமா யாருமே எனக்கு தெரியாது.
அண்ணி, என்னுடைய அண்ணனுக்கு துரோகம் செய்றீங்க.
நானா உன்னருக்கு நானா துரோகம் செய்வேன்?
ஐயோ
கடவுளே கண்கண்ட தெய்வம், நான் டெய்லி வணங்குறேன். என்ன பார்த்து சொல்றேன்.
அம்மா சூத்து காடு மாரியாத்தா ஊத்து ஓட்டையா?
ஏய்
நான் சூத்து ஓட்டையா கண்டிப்பா. அம்மா உனக்கு கூட கண்ணு இல்லையா அம்மா? அந்த மாதிரி ஆளு கிடையாதும்மா, அது பாவம்.
ஏண்டா அப்படின்னா நாம் இருவரும் பார்த்த மாதிரி யார் அது?
அதாம்மா ஏதோ ஒரு சேஷ்ட பண்ணிக்கிறமா.
அண்ணி,
ம்
சொல்லுங்க அண்ணி.
அப்படி என்னுடைய கணவர் உன்னுடைய கணவர் துரோகம் செய்யலையே
சத்தியமா நான் செய்யவே இல்லை.
ஏமா உன் அண்ணுக்கு ஏமா?
நிச்சயமாக.
நிச்சயமாக.
அண்ணி, இத பாருங்க. டேய், அப்படின்னா நான் கண்டது கனவா நிறைவேற்ற எனக்கு ஒன்றுமே புரியல.
ஆ அதாம்மா, ஆமா கிணவு தான் நம்மளை வந்து இப்படிலாம் பண்ணிக்குது போல இருக்குது.
ஒரு வேளை கனவா இருக்குமா? அப்படியா? சரி சரி அண்ணி, இத பாருங்க, தவறாக புரிஞ்சு கொண்டேன், என்னை மன்னிச்சிருங்க அண்ணி.
யாரு? என் அண்ணனுடைய மனைவி தானே. நான் தவறு நினைக்க வேணாம். சத்தியமா அதெல்லாம் நினைக்கவும் மாட்டேன் நானு.
ஆமாம்மா.
அப்படியா? சரி சரி அண்ணி, எனக்கு களைப்பா இருக்குது, நான் சென்று ஓய்வு எடுக்கிறேன் அண்ணி.
சீக்கிரம் வந்துரு, சீக்கிரம்.
பட்டா போயிட்டு வரேன்.
என்னடா என்னடா போ. எவ்வளவு திமிரா இருந்தா எனக்கு என்ன வந்து கணக்கு எடுக்கிறாடாவா?
ஏனம்மா உனக்கு இவளுக்கு என்ன வந்ததுன்னு கேட்கறேன் நான். அங்க வந்து ஓடி வந்தவா, இவ ஒதுங்கி வந்தவா, இவளுக்கு என்ன வந்தது?
எங்கேயே கிட்ட ஓடி வந்த நாய் அனாதாவ போன போது எங்க அண்ணன் நான் திருமணம் செய்து வச்சேன்.
ஆ
நான் எங்கடா போனேன், எங்கடா வருவேன்?
ஆமாம்மா,
ஏன் சொல்ல என் முந்தாடி கஷ்டம்டா. நான் பத்து பேர் ஒரு ரோட்ல போய் பீச்சுக்கு போவேன், எங்க நான் போவேன்.
உன் இஷ்டம். அட
நான் போக மாட்டேன், போக நான் போவேன்.
நம்ம உன் இஷ்டம். நீ ஒருத்தங்கிட்ட போ, ரெண்டு பேர் போல, இருபது பேர் போல, இல்லை முப்பது பேர், உன் இஷ்டம். என்னம்மா நீ தேவையான்னு வச்சியா?
எது?
நீ தெய்வம்னு வச்சியா?
ஆ.
இவளுக்கு என்ன வந்ததா? நீ நீ கட்டுற சேதுனா அதுக்கு வாங்கி தர, நீ போற நகையை தான் அதுக்கு வாங்கி கொடுக்குற, நீ குடிக்கிற தண்ணி தான் அது குடிக்குது, நீ பிரிட்ஜு குடிச்சா அது பிரிட்ஜை குடிக்குது.
ஆமா ஆமாண்டா. ஆமா.
என்ன பிரிட்ஜு தண்ணி தண்ணியை கூலிங்க தண்ணிம்மா, கூலிங்க தண்ணி சொல்றேன்.
என்ன பிரித்தியா? என்னடா பிரித்தியா? அப்படி சொல்லு, விளக்கமா சொல்லு.
ஆ ஆ ம் நல்லவங்கம்மா, உங்க ஒண்ணு நல்லவங்க தாம்மா, தங்கமானவங்கம்மா உங்க ஒண்ணு.
சரி. ஆமாடா, எங்க அண்ணி பார்த்தா பாவமா இருக்குதுடா தெரியுமா? நல்லவங்க எங்க அண்ணி தெரியுமா?
என்னம்மா ஐயோ என்ன நோண்டி இருக்கிற, சரி வாந்தி இருக்கிற, என்னம்மா வாந்தி இருக்க?
அண்ணி என்ன நீ வாந்தி எடுக்கிறீங்க? என்ன என்ன ஆகாது? என்ன சாப்பிட்டீங்களா?
அண்ணி அது என்னமோ தெரியல, காலையில இருந்து ஒரே மயக்கமா இருக்கு,
என்னடா இது மயக்கமா இருக்குதா?
தலை சுத்துது அண்ணி.
தலை சுத்துதா?
ஆமா அது மட்டும் கிடையாது. டேய் இங்க வாடா அண்ணி.
தலை சுத்தினா உடம்பு சரியில்லையாம்மா? எதுனா அம்மா நூற்றி இருபத்தி எட்டு வர சொல்லிட்டாம்மா.
ஏய் நூத்தி எட்டு.
நூற்றி எட்டு ஆனால் நூற்றி இருபத்தெட்டா வந்து பாரு.
சரி வாங்க, மருத்துவமனை போலாம் வாங்க.
இல்ல அண்ணி, இது என்னன்னு உனக்கு புரியலையா?
அம்மா மயக்கமாக்கினா சாம்பல் தூண்டுற மாதிரி இருக்குதா?
அடே டேய் ஆமாடா, சாம்பலை பார்த்தா நிறைய தின்னு ஆசை இருக்குடா.
அப்பனா மாங்காய் தூண்டுற மாதிரி இருக்குதா?
ஐயோ மாங்காய் நிறைய தின்னு ஆசை இருக்குடா.
புளியாங்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்குதா?
ஏய்
சரி சார் சரி சாப்பிட்ற மாதிரி இருக்குதா?
எவ்வளவு சாடா சொல்றாங்க ஒரு புளியாம்பழம் சாப்பிடுற மாதிரி.
இல்லைம்மா புளியாம்பழத்தை பார்த்தா சாப்பிட்ற மாதிரி இருக்குதா?
ஆமாடா டேய் புளி போகணும் நிறைய சாப்பிடணும் இருக்குடா.
அப்ப அதாம்மா,
அப்படின்னா
அதே தான் அதே தான், வேற எதுவும் கிடையாது.
மாதிரியாதான்
சரி, அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமாடா?
ஆ எனக்கு நான் தெரியாது, கேட்டுப்பாரு.
அண்ணி உனக்கு புரியல அண்ணி, இது சந்தோஷமான விஷயம் அண்ணி.
என்ன அண்ணி, எனக்கு ஒண்ணும் புரியலையே. சந்தோஷமான செய்தியா? என்ன பண்ணி சொல்லுங்க.
அண்ணி இத பாருங்க அண்ணி. அண்ணி நானே இப்ப மூன்று மாதம் கர்ப்பமாக இருக்க அண்ணி.